உலகநாயகன் கமல்ஹாசன் டெல்லி வந்து சேர்ந்துட்டார். சென்னையிலிருந்து புறப்பட்ட அவரை பத்திரிகையாளர்கள் விமான நிலையத்தில் துளைத்து எடுத்த கேள்விகளுக்கு அவர் சாமர்த்தியமாக பதில் சொல்லி இன்று டெல்லி வந்து சேர்ந்துட்டார். டெல்லியில் இன்றைக்கி வந்து அவர் ராஜ்யசபா உறுப்பினராக பதவியேற்கிறார். இந்த பதவி ஏற்பதில் அவர் சரியான நேரத்தில் தான் வந்திருக்கார். அதாவது அரசியலில் வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. அதாவது ராஜ்யசபாவுடைய தலைவரும் துணை ஜனாதிபதியுமான ராஜ்யசபாவுடைய தலைவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டார், பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். வேணாயா எனக்கு இந்த பதவி அப்படின்ட்டு பதவியை விட்டு விலகிட்டார். எதிர்கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசினுடைய பல கொள்கைகள் வந்து கொள்கை திட்டங்கள் வந்து சரியாக இல்லை, தோல்வி அடைஞ்சிருச்சு, காரணம் சரியாக சொல்லணும்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து அங்கே இப்போ போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் வந்து பிரதம மந்திரி வந்து டெல்லி டெல்லியில் இல்லை, அவர் வெளிநாட்டுக்கு பறந்து போயிட்டார். அதாவது இந்த பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அவர் வெளிநாட்டுக்கு பறந்து போகிற காலகட்டமாக இருக்குது. அது அந்த நேரத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து ராஜ்யசபா உறுப்பினராக பதவியேற்றிருக்காரு. அவர் டெல்லியில் எத்தனை நாள் தங்குவார், எத்தனை நாள் இந்த பட்ஜெட்டில் இந்த ராஜ்யசபா கூட்டத்தில் பங்கேற்பாருங்கிறது அவருக்கு தான் தெரியும். அவர் இன்னும் அதை வெளிப்படையாக சொல்லலை. நிறைய அஜெண்டா என்ன கொடுத்துருக்காங்களோ அதன்படி தான் எல்லாமே நடக்கும். இதில் இவர் என்ன பேச போகிறாருங்கிறது அது ஒரு மர்மமாக தான் இருக்குது. முக்கியமான விஷயத்தை தான் பேசுவார். இதற்கிடையில் அங்கே டெல்லியில் என்ன குழப்பமோ அதே மாதிரி குழப்பங்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியல்லையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு வந்து இந்த ராஜ்யசபா சீட்டை ஏன் கொடுத்தாங்கங்கிற உண்மை இப்போ தான் தெரியுது. அதாவது அந்த பதவியை வைகோ அடைஞ்சிருந்தார். அந்த வைகோ தான் ராஜ்யசபா மெம்பராக இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு ஆதரவு கொடுத்துருந்தது. அதே நேரத்தில் அவருடைய பையனை திருச்சியில் திமுக சார்பில், அதாவது திமுக சின்னத்தில் அவரை ஜெயிக்க வச்சு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்சாங்க. அங்கே பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்ச பிறகு தான் எல்லாமே நிலைமை மாறுது. வைகோ வந்து பிஜேபியினுடைய அனுதாபியாக மாறிட்டார். உள்துறை அமைச்சருடைய கைப்பாவையாக மாறிட்டார். உளவு உளவு சொல்லக்கூடியவராக ஆயிட்டார். ஆகவே இவரை நம்ம கூட்டணியில் வச்சிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே முடிவு எடுத்திருந்திருக்கு. அதுக்கு காரணம் வைகோவினுடைய மகன் துரை வைகோவுக்கு பதவி கொடுக்கணும், மந்திரி பதவி கொடுக்கணும், துணை மந்திரி பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுத்துருக்கிறாரு வைகோ. ஆகவே இவரை நம்ம கூட்டணியில் வச்சுருந்தோம்னா நமக்கு ஆபத்து. அவராக விலகி போகும் வரை இருக்கட்டும். ஏன்னா அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு காலத்தில், ஒரு காலம் என்ன, ரொம்ப மிகவும் ஒரு பாதுகாப்பாக இருந்தவர். ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகும் போது ஏற்பட்ட ஒரு பிரளயம் இருக்க, மிகப்பெரிய பிரளயம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே ஒரு ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருந்தது இவர் அப்பா புதிய கட்சி ஆரம்பிக்கும் போது. எம்ஜிஆர் விலகின போது கூட அந்த அளவுக்கு ஒரு பரபரப்போ ஒரு பதட்டமோ இல்லை. ஆனால் வைகோக்கு இருந்தது. ஆனால் அந்த பின்பலம் இப்பொழுது வைகோக்கு இருக்கான்னா சுத்தமாக இல்லை. எல்லோருமே அவரை விட்டு விலகி போயிட்டாங்க. ஆகவே இவர்னால இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த விதமான ஆபத்தும் கிடையாது, லாபமும் கிடையாது. ஆகவே இவரை கழட்டி விட்டுட்டு லாபம் தரக்கூடிய, அதாவது கமல்ஹாசன் கட்சியில் அதாவது நமக்கு துணையாக இருந்தால் வாக்கு வங்கி அவருக்கு இருக்குது, வாக்கு பெறலாம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் தேர்தலில் இவரை வைத்து எலெக்ஷனில் தேர்தல் பிரச்சாரம் பண்ணலாம், வாக்குகளை திரட்டலாம். வைகோ வச்சுருந்தால் திரட்ட முடியாது. வைகோக்குங்கிற ஆதரவு அவ்வளவு பெருசாக இல்லை. அவர் ஏன்னா அவர் ஜாதி ரீதியாக நாயுடு ரீதியாக அவர் இப்போ வந்து மக்களை அணுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகையினால் அவர் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் உலகநாயகன் கமல்ஹாசன் மீது மக்கள் மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர் நமக்கு ஒரு பெரிய சக்தியாக விளங்குவார். ஆகவே அவரை நம்ம அணியில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் எடுத்த ஒரு சாணக்கியத்தனமான முடிவு இன்று மக்கள் நீதி மையத்துக்கும் ஒரு லாபமாக இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஒரு லாபமாக இருக்குது. மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு சட் பார்லிமெண்டத்தில் ஒரு அந்தஸ்து கிடைச்சிருக்கு. வரக்கூடிய ப சட்டமன்ற தேர்தல்லையும் ஒரு அந்தஸ்து கிடைக்கும். எப்படியும் ஒரு ரெண்டு சீட் மூணு சீட் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் நீதி மைய தலைவர்களுக்கு இருக்குது. அதனுடைய முன்னோட்டமாகத்தான் இன்றைக்கி மக்கள் நீதி மையத்து அலுவலகத்தை நோக்கி சார சாரையாக அரசியல் பிரமுகர்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நம்ம சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. சரி, அடுத்து கொஞ்சம் நம்ம சினிமா செய்திகளுக்கு வருவோம். நான் கவர்ச்சியாக நடிப்பேன், என்னைய கேட்கறதுக்கு நீ யார்? உனக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. நான் நிர்வாணமாக நடிப்பதை பற்றி கண்டிப்பதற்கோ கேள்வி கேட்பதற்கோ என் கணவனுக்கு மட்டும்தான்டா உரிமை இருக்கு, ஊடகங்கள் ஒருத்தனுக்கு உரிமை இல்லைடா அப்படின்னு தெலுங்குல பிரபல நடிகை குரல் கொடுத்துருக்காங்க. அனுசுயா பரத்வாஜ் ரங்காசலத்தில் நடிச்சிருக்காங்க. ஷணம்ங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி போர்க்கொடி தூக்கி இருக்கிறது அங்கே உள்ள ஊடகங்களுக்கு கொஞ்சம் ஒரு எரிச்சலாக இருக்குது. ஏன்னா அவன் இந்த மாதிரி பதில் சொல்கிறா, மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க அப்படின்னா அதை பற்றி அந்த பொண்ணு கவலைப்படுற மாதிரி தெரியல. அந்த பொண்ணுன்னு சொல்கிறதா பொம்பளைன்னு சொல்கிறதான்னு தெரியல, கவலைப்படுற மாதிரி இல்லை. சரி, இப்போ இன்னொரு ஜோதிடர்கள் இப்போ வந்து புதுசாக ஜோதிடம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழுங்கிறது இருக்குது பாருங்கள். அந்த தமிழுங்கிற சொல் வந்து ஒரு அறச்சொல். அது வந்து ஒரு கடவுள் பேரை உள்ள அது கடவுள் கடவுள் சக்தி, கடவுளின் சக்தி அந்த தமிழ் என்கிற சொல்லுக்கு இருக்குது. அந்த சொல்லை வச்சு நேர்மையாக நடந்தால் அந்த சொல்லு அவர்களை காப்பாற்றும், அநீதியாக நடந்தால் அவர்களை கவிழ்த்து விடும் அப்படிங்கிற ஒரு ஜோ ஜோதி சோதிடம் இப்போ தமிழ்நாடு பூரா முழுக்க பரவிக்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் தமிழக வெற்றி கழகம், விஜயனுடைய தமிழக வெற்றி கழகம். என்ன எது எப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தா அந்த ஜோதிடர்களில் சிலரை கேட்டால் தமிழரசு கழகம்னு சொல்லி சிலம்பு செல்வர் ம. பொ. சிவஞானம் ஒரு கட்சி வச்சுருந்தார். காங்கிரஸுக்கு போர்க்கேடயமாக விளங்கிய கட்சி. நிறைய பேச்சாளர்கள் இருந்தாங்க. அந்த கட்சிக்கு வந்து நிறைய பத்திரிகைகள் இருந்தது. ஏ பி நாகராஜன் இது சாட்டைங்கிற ஒரு பத்திரிகையை வச்சு நடத்தி அதன் மூலம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்ப்பான குரலை கொடுத்துக்கிட்டு இருந்தார். கவி காமு ஷெரீப் அவர் ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தார். சிலம்பு செல்வர் ம. பொ. சிவஞானம் அவர் ஒரு பத்திரிகை செங்கோல்னு நடத்திக்கிட்டு இருந்தார். சின்ன அண்ணாமலை அவர் ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தார். அவர் தான் எம்ஜிஆருடைய படத்துக்கு குலேபகாவலி பழைய பாடாவதின்னு விமர்சனம் எழுதினவர் அவருடைய பத்திரிகையில் தான். சங்கப்பலகைன்னு அந்த பத்திரிகை பேர். இப்போ பத்திரிகை படம் தொண்டர்கள் படம் உடைய தமிழரசு கழகம் அது விளங்கலை. அதுக்கடுத்து தமிழ் தேசிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து போன செ சொல்லியின் செல்வர் ஈ வி கே சம்பத் அவரோட கண்ணதாசன் போனார். பிரபல திராவிட முன்னேற்ற கழக பே பேராண்மை பேராண்மை உள்ள பேச்சாளர்கள்லாம் போனாங்க, எழுத்தாளர்கள் போனாங்க. கொஞ்ச நாள் கட்சி ஓடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கட்சி காணாமல் போச்சு. ஈ வி கே சம்பத் காங்கிரஸில் சேர்ந்தார். அது தமிழரசு கழகங்கிற தமிழுங்கிற பேரை வச்சு தொடங்கப்பட்ட கட்சி தான். அடுத்து நாம் தமிழர் இன்னைக்கு வரைக்கும் சிங்கிள் அப்படியே தான் இருக்குது. அதனுடைய வளர்ச்சி செந்தமிழன் சீமான் அவர் மட்டும்தான் அந்த கட்சியில் பெரிய ஆள். மற்ற ஆட்களை ஒன்றும் சொல்ல முடியாது. மற்ற ஆட்கள் கட்சியில் பிறப்ப பேச்சாளர்னு வந்தால் கூட்டம் கூட கூடாது. அவங்களும் இன்னும் சிங்கிள் பார்ட்டியாக தான் இருக்காங்க. கூட்டணி சேர மாட்டேன்னு தனித்து அது ஒரு கொள்கை மாதிரி வச்சுருக்காங்க. அந்த கட்சியும் உருப்பட்ட மாதிரி தெரியலை. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி ஆரம்பித்த உடனே ஏகப்பட்ட குழப்பங்கள், குளறுபடிகள், பெண்கள் வந்து விலகி போய் பேட்டி காரசமாக காரசாரமாக கொடுக்குறாங்க. அந்த க கட்சிக்கே ஊடாக இருக்கிறது புஸ்ஸி ஆனந்து தான் கேடாக இருப்பார் அப்படின்னு சொல்லி ஏகச்சப்ப நிறைய பேர் புகார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆசையும் இந்த எலெக்ஷனில் நிறைவேறாது. அவங்களால ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்க முடியாது, விஜய் முதல்வராக ஆக முடியாது அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது இன்னும் போக போக விரிவடையும்னு சொல்லிட்டு நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.